பொண்ணுத்தாயி மகன் டவுன்ல இருந்தான். அவன் சின்ன பிள்ளையா இருக்கிறப்பயே அவனோட அப்பா போயிட்டாரு. பொண்ணுத்தாய் தான் அவனை நாலு வீட்டு வேலை செஞ்சு வளர்த்தா. எப்பயுமே தண்ணியில் நின்று பாத்திர பண்டம் தேய்க்கிறதுனாலையும் துணி துவைக்கிறது வீடு கழுவுறதுன்னு தண்ணியிலேயே கிடக்கிறதுனால காலெல்லாம் சேத்து புண்ணா இருக்கும். வீட்டுல வந்து ராத்திரி அதுக்கெல்லாம் எண்ணெய் போடுவா. சில நேரம் அதுவும் இருக்காது. கைவிரல்களும் அப்படித்தான் புண்ணா இருக்கும். ஆனா அதெல்லாம் அவன் மகன் கிட்ட காட்டிக்க மாட்டான். நம்ம கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும், பிள்ளைக்கு தெரிஞ்சா வருத்தப்படும்னு சொல்ல மாட்டான். அவனை கஷ்டப்பட்டு சக்திக்கு முடிஞ்ச வரைக்கும் படிக்க வச்சா. அவனும் சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே படிச்சான். பெருசா படிக்கலனாலும் அவன் நேரம் அவன் படிச்சதுக்கு தக்க வேலை, அதுவும் கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சு. ஆனா என்ன வேலை சென்னையில கிடைச்சிச்சு. அவங்க ஊரு மதுரை பக்கம். அவன் வேலைக்கு போனப்ப மகனை பிரியணுமேனு கண் கலங்கி அனுப்பி வச்சா. தான் வேலை பார்க்குற வீடுகள்ல அட்வான்ஸ் கையில கால்ல விழுந்து வாங்கி அனுப்பி வச்சான். அவனும் சென்னைக்கு போய் வேலையில சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே மேல படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டான். இவ அவனுக்கு பொண்ணு பார்த்தா. அவ சக்திக்கு ஏத்த மாதிரி அது எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்துச்சு. புரோக்கர் கிட்ட சொல்லி போட்டோ அனுப்பிச்சா. அவன் அதை பார்த்துட்டு போன் பண்ணி அம்மாவை திட்டுனான். இப்படி ஒரு பட்டிக்காட்டு பொண்ணை தலையில கட்ட எப்படி மனசு வந்துச்சுன்னு. அதோட அவ அவனுக்கு பொண்ணு பாக்குறத விட்டுட்டா. அடுத்த தடவை ஊருக்கு வந்தப்ப அவன் நினைச்சா, மகன் நல்ல நிலைமையில இருக்கான், நம்மள கூட வந்து இருக்க சொல்லுவான்னு. ஆனா அவன் அந்த பேச்சே எடுக்கல. சாடமாடையா பேசி பார்த்தா அவன் புடி கொடுக்கல. வாயை திறந்து கேட்டும் பார்த்தா அவன் அதெல்லாம் உனக்கு சரிப்படாது, நீ வேலைக்கு போக வேணாம், நான் பணம் அனுப்புறேன், நீ இங்கேயே இருந்துக்கன்னா. அதுக்கு மேல இவளால பேச முடியல. அப்புறம் ஒரு நாள் சொன்னான், கூட வேலை செய்யற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டதா. தன்னோட கல்யாணத்துக்கு கூட அம்மாவை கூப்பிடணும் கேட்கணும்னு அவனுக்கு தோணலையேன்னு அவளுக்கு அழுகையா வந்துச்சு. அவன் கொடுத்த நம்பர்ல போன் பண்ணி பார்த்தான். அவன் சம்சாரம் போல இருக்கு. யாருன்னு கேட்டுச்சு. அவனோட அம்மான்னு சொன்னதும் அது சொல்லுச்சு, ஆறா ஒரு அம்மா போன்ல உன்னை கூப்பிடுதுன்னு. அவன் வந்து பேசினான். என்ன பணம் எதுவும் வேணுமான்னா. அப்ப ஒரு குழந்தை அழுகுற சத்தம் கேட்டுச்சு. அது யாரு குழந்தை அழுகுதுன்னு கேட்டா. அதுக்கு அவன் சொன்னா, அதுவா என் மகன்தான் உசுர எடுக்கிறான்னா. இவளுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு பேரன் பிறந்திருக்கானா சொல்லவே இல்லைன்னா. அதுக்கு அவன் சொல்லி என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு சரி பணம் அனுப்புறேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணினான். இவளுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் மறுபக்கம் அழுகையா வந்துச்சு. இப்படி பேர பிறந்ததையும் சொல்லாம இருக்கானேன்னு மறுநாள் அவனுக்கு போன போட்டான். எப்பா ராசா, என் பேரனை ஒரு வாட்டி நான் பார்த்துட்டு வந்துடுறேனே, ஆசையா இருக்குப்பான்னா. அதுக்கு அவன் சரி வான்னா. அட்ரஸ் சொல்லுப்பான்னா. அவ அதை மெசேஜ்ல அனுப்புறேன்னா. அதெல்லாம் எனக்கு படிக்க தெரியாதான்னா. கோயம்பேடுல இறங்கி வடபழனி போற பஸ் எதுன்னு கேட்டு ஏறி வடபழனியில இறங்கிட்டு போன் பண்ணு வந்து கூட்டிட்டு போறேன்னா. இவளுக்கு சந்தோஷமாயிடுச்சு. இவளும் பேரனுக்கு வேண்டி குலதெய்வ கோயில போய் சாமி கும்பிட்டு துண்ணூறு வாங்கி முடிஞ்சுட்டு கிளம்புனா. மறுநாள் காலையில கோயம்பேடுல இறங்கி வடபழனி பஸ்ல விசாரிச்சு ஏறி வந்து வடபழனில இறங்கிட்டா. இறங்கிட்டு மயனுக்கு போன் போட்டா போன் போகல. என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்துல இருந்த பேக்கரி கடையில பார்த்தா அவங்க ஊர் ஆளுக மாதிரி தெரிஞ்சிச்சு. அவர்கிட்ட விஷயத்த சொன்னா. அவர் வாங்கி போனை போட்டு பார்த்துட்டு அது சுவிட்ச் ஆஃப்னு வருதேம்மான்னாரு. எந்த ஊரு என்ன விவரம்னு விசாரிச்சாரு. சொன்னான். அவரு டீயும் வடையும் கொடுத்து சாப்பிட சொன்னாரு. பசியில வாங்கி சாப்பிட்டா. காசு கொடுக்க பைய தேடினப்ப வேணாம் தாயி, எங்க அம்மாவுக்கு கொடுத்ததா நினைச்சுக்கிறேன்னாரு. இவ கண்ணு கலங்குச்சு, நம்ம புள்ளையும் இருக்கானேன்னு. அப்ப அவர் செல்போனை வாங்கி பார்த்துட்டு வேற எதுவும் உங்க புள்ள சொன்னானான்னு கேட்டாரு. அட்ரஸ் மெசேஜ் அனுப்புறேன்னா எனக்கு பார்க்க தெரியலன்னா. அவர் வாங்கி பார்த்துட்டு ஆமா இருக்குன்னு அதை ஒரு பேப்பர்ல எழுதி அவருக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரரை கூப்பிட்டு இந்த அம்மாவை இந்த அட்ரஸ்ல கொண்டு போய் விடுனாரு. அவனும் ஏத்திட்டு போய் சொன்ன அட்ரஸ்ல இறக்கி விட்டான். அவ காசை எடுக்க அவன் சொன்னான், காசு வாங்கினா அண்ணன் கோவிச்சுக்குவாரு வேணாம்னா. அப்ப பார்த்தா வீடு பூட்டி கிடந்துச்சு. இவளுக்கு அழுகையே வந்துருச்சு. கண் கலங்கி வாசல்லே உட்காந்துக்கிட்டா. திரும்ப போன் போட்டா போகல. அதை பார்த்துட்டு இருந்த ஆட்டோக்காரர் சொன்னாரு, இங்க பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பாங்கம்மா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நேரமாயிட்டே இருந்துச்சு. அவன் வேற மாதிரி தெரியல. மத்தியானமாச்சு. பசியும் கிறக்கமும் அமுக்குச்சு, மயங்கிட்டா. அவளை யாரோ எழுப்புற மாதிரி இருந்துச்சு. கண்ணை முழிச்சு பார்த்தா மகன் நிக்கிறான். எப்ப வந்தான்னு கேட்டான். சொன்னான், நீ வாரேன்னு போன் பண்ணலையேமா, வாரேன்னு சொல்லியிருந்தா வீட்டுல இருந்திருப்போம். அவனும் வேலைக்கு போறதுனால புள்ளைய காப்பகத்துல விட்டுருவோம், அவங்க உள்ள இருக்காங்க வான்னு கூட்டிட்டு போனான். இவளுக்கும் போன் பண்ணாதது நம்ம தப்பு தான்னு தோணுச்சு. பாவம் புள்ள என்ன பண்ணுவான்னு கோவம் எல்லாம் போயிடுச்சு. அப்பவன் சம்சாரம் வந்தா. வாங்கம்மா இவர் எல்லாம் சொல்லியிருக்காரு, குளிச்சுட்டு வாங்க சாப்பிடலான்னு சொன்னான். குழந்தை கட்டில இருந்தான். ஆவலா தூக்க போனான். முதல்ல குளிச்சுட்டு வாங்க அப்புறம் பாக்கலாம்னு சொன்னான். அதுவும் சரிதான்னு குளிக்க போனான். குளிச்சுட்டு வந்தவன புள்ளைய மருமக கொடுத்தா. அவ வாங்கி பார்த்துட்டு கொண்டாந்த துண்ணூரை பூசி விட்டா. மருமக சிரிச்சா. அப்ப அவ சொன்னா, இவரை போல ஒரு நல்லவரை பார்க்க முடியாதுங்க. அவர் வீட்டுல வேலை செஞ்ச உங்களையே இப்படி மதிக்கிறார்னா அவங்க அம்மா இருந்திருந்தா கோயிலே கட்டியிருப்பாருன்னா. பாவம் சின்ன வயசுலயே போயிட்டாகலாம்னா. இவளுக்கு தூக்கி வாரி போட்டது. வேலைக்காரியான்னு நினைச்சதும் அழுக பொத்துட்டு வந்துச்சு. அவ அந்த பக்கம் திரும்பிக்கிட்டான். அவ பேசிட்டே போனா. இவளுக்கு எதுவும் காதுல விழுகல. கண்ணீர் மாலை மாலையா ஊத்துச்சு. அப்போ மருமக சொன்னா, பாருங்க, நீங்க யாரோ நாங்க யாரோ, உங்களை நான் பார்த்தது கூட இல்ல, ஆனாலும் நாங்க நல்லா இருக்கிறத பார்த்து ஆனந்த கண்ணீர் விடுறீங்க பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு நல்ல மனசுனா. அப்ப இவ அழுதுகிட்டே சொன்னா, ஆமா நான் வேலைக்காரிதான், நான் வேலை செஞ்ச பத்து வீட்டுல இவர் வீடும் ஒண்ணு. அதை ஞாபகம் வச்சு என்ன தன்னோட மகனா பார்த்து ஆசீர்வாதம் பண்ண வர சொன்னாரு. வந்தேன், பார்த்துட்டேன், போயிட்டு வரேன்னா சாப்பிடுங்கம்மான்னா மருமக. அப்ப இவ சொன்னா, குழந்தைய பார்த்தவனே மனசு வயிறு நிறைஞ்சிடுச்சு, என்னோட மகனுக்காக விரதம் இருக்கிறேன், இன்னைக்கு சாப்பிட மாட்டேம்மான்னாக. கண்ணுல நீர் வழிய. அப்ப மருமக சொன்னா, பாவம் உங்களுக்கு உங்க மகன் மேல எம்பட்டு பிரியம், அவரு கொடுத்து வச்சவருன்னா. ஆமாமா அவர் கொடுத்து வச்சவர் தான், உன்னை போல நல்ல பொண்டாட்டி தான் அவனுக்குன்னா. அவன் இந்த பக்கம் திரும்பவே இல்ல. சரிம்மா நல்லா இருங்க, நான் கிளம்புறேன்னா. அப்ப மருமக கால்ல விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னா. இவ கண்ணுல தண்ணி வந்துச்சு. குலதெய்வம் கோயில் துண்ணூற பூசி விட்டா. கொஞ்சம் அவ கையில கொடுத்து, உன் வீட்டுக்காரருக்கும் குடுமா, சாமி சக்தி வாய்ந்ததுன்னா. மருமக, ஏங்க இவங்களை கொண்டு போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு வாங்கன்னா. இல்ல நானே போய்க்கிறேன்னா இவ. இல்ல கொஞ்சம் தூரம் தான் கொண்டு போய் விடுவாரு, யாரும் கஷ்டப்பட்டா இவருக்கு பிடிக்காதுன்னா. அவனும் வண்டி எடுத்துட்டு வந்து அவளை ஏத்திக்கிட்டு போய் பஸ் ஸ்டாண்டுல விட்டான். இறக்கி விட்டுட்டு பர்ஸை எடுத்தான் காசு கொடுக்க. அப்பாவை சொன்னா, வேணாம்ப்பா, உன் மகனுக்கு ஏதாவது வாங்கி கொடு, இந்த வேலைக்காரி கொடுத்ததான்னா. அவன் ஒன்னும் சொல்லல, விருட்டுன்னு போயிட்டான். அப்ப பேக்கரி கடை வாசல்ல தான் இருந்தா. அவர் சொன்னாரு, எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், இவனை மாதிரி ஆளுக நாசமா போவானுங்கன்னு. அப்பா அவ சொன்னா, வேணாம் ஜாமி, அவனை பழிக்காதீங்க, அவன் மேல தப்பில்ல, அவனை இப்படி வளர்த்து என் மேலதான் தப்பு இருக்கு, அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், யாரோட சாபம் வேணுமானாலும் வாங்கலாம், பெத்த அம்மாவோட சாபம் உனக்கு வேண்டாம்னா. அதை கேட்டு அவரு, அம்மா டீ சாப்பிட்றீங்களான்னாரு. அப்ப இவ சொன்னா, குடும்பக்கா, உன்னை பெத்தவ நல்ல மகராசி, நீயும் நல்லா இருக்கணும்னா. அவர் கண்ணுல தண்ணி வந்துச்சு. எங்க அம்மா நேர்ல வந்த மாதிரி இருக்குன்னாரு. கடைக்கு உள்ள பார்த்தா அவன் அவங்க அம்மா போட்டோ இருந்துச்சு. மாலை போட்டு அவர் சொன்னாரு, ஆமா அது எங்க அம்மா தான், அவங்க பேரை தான் கடைக்கு வச்சிருக்கேன்னாரு கண்ணீர் திரும்ப. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. வில்லாயுதம் பொடி போடுறதுல ஒரு வெறியர்னே சொல்லலாம். அவருக்கு வயசு அறுபத்தஞ்சு. ஒரு சிட்டிகை பொடி போடலன்னா அவருக்கு உலகமே நகராம நிக்கிற மாதிரி ஆயிரும். அவரோட வேட்டி துண்டு எல்லாமே பொடிக்கரையோட தான் இருக்கும். ஏதாவது வேலை செய்யறப்ப ஒரு சிட்டிகை பொடி உள்ளார இழுக்கலன்னா அவருக்கு ஒன்னும் ஓடாது. அவரோட தொழில் சட்டி பானை செய்யறது. திருக்கையில் மண்ணை வச்சு முன்னாடி அதை சுத்தி விடுறதுக்கு அவரோட பொஞ்சாதி தனிக்கோடி உட்கார்ந்து சுத்தி விட்டுச்சுன்னா அவரோட விரல்கள் களிமண்ல விளையாட ஆரம்பிச்சு பானை சட்டின்னு செஞ்சு அதை திருகுக்கு சுத்துறப்பவே லாவகமா அழுத்தெடுத்து பக்கத்துல தூக்கி வைப்பாரு. பாக்குறதுக்கு லேசா இருந்தாலும் எல்லாராலையும் அதை செய்ய முடியாது. சும்மா கைய வச்சாலே களிமண் வழுக்கிட்டு ஓடும். அதை லாவகமா வளைச்சு கழுத்துல ஒரு டிசைன் போட்டு அப்புறமா பானை வாயை வளைச்சு விட்டு அழகா செஞ்சு முடிச்சு கையோட நூல் வச்சு அறுத்து எடுத்து தூக்கி பக்கத்துல வைக்கிற அளவுக்கு தேசிய விருது கொடுக்கலாம். ஐம்பது அறுபது பானையை செஞ்சு இறக்கிடுவாரு. என்னன்னா அதுக்கு நடுவுல அஞ்சாறு தடவை பொடியை மூக்குல வச்சு சர்ரு சர்ருன்னு உறிஞ்சிடுவாரு. கையெல்லாம் களிமண்ணா இருக்கும். அதை துண்டுல தொடச்சிட்டு பொடியை எடுத்து மூக்குல வச்சு உறிஞ்சும் போது அவர் முகம் அலாதியான சொர்க்கத்தை பார்த்த மாதிரி லயிக்கும். சரி, அவர் தான் அப்படின்னா அவர் சம்சாரம் தனி கோடி. அதுக்கு ஒரு படி மேல, அதுக்கும் வயசு அறுபது இருக்கும். எப்பயும் சுருக்கு பையில பொடி டப்பா இருக்கும். திருக்கைக்கு முன்னாடி உட்காரும் போதே ஒரு சிட்டி இழுத்துட்டு தான் சுத்தி விடவே உட்காரும். ஒரு காலை திருக்கைக்கு பக்கமா நீட்டிக்கிட்டு ஒரு காலை மடக்கிட்டு சுத்துறதுக்கு தோதா உட்கார்ந்து சுத்தி விடும். சுத்தும் போது ஒரே வேகத்துல சுத்தி விடணும், இல்லாட்டா பானை உடைஞ்சிடும். அதுக்கு வில்லாயத்துக்கிட்ட பொசகட்ட சிறுக்கின்னு ஏச்சு வாங்க முடியாது. அதனால கவனமா ஒரே வேகத்துல சுத்திக்கிட்டே பொடி போட்டுக்கிறது அதோட திறமை. அந்த காலத்துல ஊர்ல பாதிக்கு பாதி பேர் பொடி போடுறவங்களா இருப்பாங்க. சும்மா உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப கை நீட்டுனா ஒரு சிட்டிக்கு பொடி கொடுன்னு அர்த்தம். பொடி வச்சிருக்கிறதுக்குன்னு அப்ப டப்பா இருக்கும், அதனால அதுக்கு பேரு பொடி டப்பா. சில பேர் மட்டையில வச்சிருப்பாங்க, அது பொடி மட்டை. அப்பெல்லாம் டி எஸ் ரத்தினம் பட்டணம் பொடி தான் பிராண்டு, எல்லா கடைகளிலும் கிடைக்கும்னு விளம்பரம் பண்ணுவாங்க. ஆத்துல அழகர் இறங்குறப்ப டி எஸ் ரத்தினம் பட்டண பொடிக்காரவங்க அங்கங்க பெருசா விளம்பரம் போட்டு வச்சிருப்பாங்க. முறுக்கு மீசையோட ஒருத்தர் உட்கார்ந்து பொடி இடிக்கிற மாதிரி படம் போட்டு பெருசா டிஏஎஸ் ரத்னம் பட்டணம் பொடின்னு விளம்பரம் பண்ணுவாங்க. அன்னைக்கு வண்டியில நிப்பாட்டி அங்கங்க இலவசமா பொடி விநியோகம் செய்வாங்க. பெரிய டப்பா வாங்கினா சின்ன டப்பா இலவசம்னு கொடுப்பாங்க. அதுக்குன்னு ஒரு கூட்டம் அலைப்பாயும். அண்ணாச்சி கடைகள்ல பொடி வாங்க போனா அதுக்குன்னு இருக்கிற பீங்காஞ்சாடியில இருந்து சின்னதா ஒரு கரண்டி வச்சு அளந்து நாலு அல்லது அஞ்சுன்னு அளந்து கொடுத்து காசு வாங்குவாங்க. அதை பொடி மட்டையோ இல்ல பொடி டப்பாவிலோ வாங்கி வந்து வச்சுக்கிட்டு உறிஞ்சுவாங்க. மழைக்காலத்துல ஏகமா பொடி போடுறது ஓடும். வில்லாயுதத்துக்கும் அவர் சம்சாரத்துக்கும் அடிக்கடி பொடி வாங்குறதுல சண்டை வரும். தனிக்கோடி எப்பயும் பொடி வாங்கி வச்சிருக்கோம். தீந்துச்சுன்னா உடனே போய் வாங்கிட்டு வந்துரும். ஆனா வில்லாயுதம் அப்படி இல்ல. பல சோழிகள்ல அதை மறந்துட்டு பொடி போடுற நினப்பு வரப்ப டப்பாவை திறந்தா தீந்து போயிருக்கும். உடனே பொஞ்சாதி கிட்ட பொடி கடன் கேட்பாரு. பொஞ்சாதியும் செல்லமா திட்டிக்கிட்டு அடுத்த தடவை தரமாட்டேன், அப்படி என்ன வேலை கழுத உனக்கு பொடி வாங்கி வைக்கிறத காட்டலும்னு சொல்லிக்கிட்டே ஒரு சிட்டிகை எடுத்து கொடுக்கும். டப்பாவை கையில கொடுக்காது. கொடுத்தா கூட ஒரு சிட்டிகை எடுத்து போடுவார்னு கையில வச்சுக்கிறோம். ராத்திரி நேரங்கள்ல தான் பொடி அதிகமா வில்லாயுதத்துக்கு தேவைப்படும். அதுக்குன்னு வாங்கி வச்சுட்டு தான் படுப்பாரு. மொத்தமா வாங்கி வச்சுக்கிற பழக்கம் இல்ல. கேட்டா அடிக்கடி போட தோணும் இல்லம்பாரு. சுள்ள வைக்கும் போது சட்டி பானைகளை அடுக்கி நடுவுல விறகு எரு எல்லாம் வச்சு சட்டி பானைகளை சுட்டு எடுக்க ஏற்பாடு செய்யும் போது அவருக்கு ஒரு கையில பொடி டப்பா வந்து வந்து போகும். வேலை நடக்கையில கஞ்சி தண்ணி எல்லாம் வேணாம் அவருக்கு. சீனி டீ கடை டீயும் பொடி டப்பாவும் போதும். அசராம வேலை செய்வாரு. கல்யாணம் காட்சிக்கு போனா தாலி கட்டுற நேரத்துல மாத்திரம் பொடியை தொட மாட்டாரு. பொடியை போடுறப்ப தப்பி தவறி தும்மிட்டா வசவு தாங்க முடியாதுல்ல. பெரிய மனுஷனா இருந்துகிட்டு இந்த சோழி தேவையான்னு திட்டுவாங்கல்ல, அதான் அங்க மாத்திரம் கட்டுப்படுத்திக்குவாரு. ஒரு தடவை அவரோட பேரை ஒருத்தர் ரொம்ப சேட்டை பண்ணுனா அடங்கவே மாட்டான். எம்பிட்டு அடிச்சு பார்த்தும் கேட்கல. அவர் அவனை கூப்பிட்டு பேசிட்டே இருக்கையில அவன் மூக்குல ஒரு சிட்டிகை பொடியை திணிச்சுட்டாரு. அம்பிட்டுதான் அவன் முழி பிதுங்கி கண்ணெல்லாம் தண்ணியா ஊத்தி ஒரு மாதிரி ஆயிட்டான். அதுல இருந்து ஏதாவது சொன்னபடி கேட்கறனா ஐயா கிட்ட சொல்லி பொடி போட சொல்லி போடுவேன்னா அவன் பயந்து சொல்படி கேட்பான். அதுல இருந்து ஐயாவை பார்த்தாலே பயம் அவனுக்கு. ஆனா அதுலயும் சேட்டை. அவரோட பொடி டப்பாவை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டான். அவன் தான் எடுத்தான்னு தெரியும், ஆனா ஒண்ணுமே தெரியாதுன்னு சாதிச்சான். அப்புறம் என்ன செய்யறது, வேற டப்பா தான் வாங்கினாரு வில்லாயுதம். இப்படி போயிட்டு இருந்தப்போ ஒரு நாள் திடீர்னு தனிக்கோடிக்கு உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. அதுல இருந்து வில்லாயுதத்துக்கு ஒன்னும் உடல. எவ்வளவு வயசானாலும் வெளியே எங்கேயும் சாப்பிட மாட்டாரு அவரு. வீட்டுல சோறாக்கி அதுல நல்லெண்ணெயை ஊத்தி தொட்டுக்க வாழைப்பழம் வச்சு சாப்பிடறதான் அவருக்கு பிடிக்கும். குழம்புனா அது தனிக்கோடி விற்கிற குழம்பு தான் அவருக்கு உசுறு. மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் அது குழம்பு வைக்கும். அதை மண் சட்டியில தான் வைக்கும். அதை சுண்ட வச்சு சுண்ட வச்சு அவருக்கு கொடுத்து தானும் சாப்பிடும். அந்த சுண்ட வச்ச குழம்ப வத்தி அம்புட்டு ருசியா இருக்கும். கிழவி படுத்ததுனால அவருக்கு சாப்பாடு எடுக்கல. ஆனா கிழவியையும் போய் பார்க்கல. ஏன்னா படுத்த படுக்கையா அவளை பாக்குற சக்தி அவருக்கு இல்ல. எல்லாரும் கோளாறு சொன்னாங்க. கட்டுன பொண்டாட்டி இழுத்துட்டு கிடக்குறா, போய் பார்த்தா என்ன குறைஞ்சா போயிடுவாருன்னு சாட பேசுனாங்க. வழக்கமா வர கார்மேக மருத்துவர் வந்து பார்த்துட்டு ராத்திரி தாங்காது கிழவின்னு சொல்லிட்டாரு. பேரன் பேத்தி மகன் மக எல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருந்தாங்க. கிழவிக்கு தொண்டைக்கும் நெஞ்சுக்கும் இழுத்துட்டு கிடக்கு. எல்லாரும் வாயில பால் தொட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப வில்லாயுதத்தை வர சொன்னாங்க. அவரு வந்து தனிக்கொடிய கூப்பிட்டாரு. என் புள்ள, என் புள்ளன்னு சொல்லும் போது அவரால் கண்ணீர் அடக்க முடியல, எல்லாராலையும் தான். அப்ப தனிக்கோடி கை அசைஞ்சது. அது ஒரு சிட்டிகை பொடி கேக்குற சாடை. அப்பதான் இவருக்கு நினப்பு வந்துச்சு. பொடி டப்பாவை தொட்டு நாளாச்சுன்னு அதை தேடினாங்க, காணோம். உடனே ஆள் அனுப்பி பொடி வாங்கிட்டு வர சொன்னாரு. வந்ததும் தனிக்கோடி வயல பாலை தொட்டு வச்சுட்டு ஒரு சிட்டிகை பொடி எடுத்து தனிக்கோடி மூக்கு கிட்ட கொண்டு போனாரு. லேசா மூக்குக்குள்ள போனவன அந்த முகத்துல ஒரு ஆனந்தம் தெரிஞ்சது. அதோட பார்வை நில குத்திடுச்சு. மகராசி பூவும் பொட்டுமா புருஷன் கையில போட்ட பொடியோட சொர்க்கம் போயிட்டா. அப்ப எல்லார் கண்ணும் கலங்கிடுச்சு. வில்லாயுதம் துண்டால வாயை பொத்திட்டு வெளியே வந்துட்டாரு. தனிக்கோடி போன பின்ன அந்த பொடியை அவர் தொடவே இல்லை. பொடியும் பொண்டாட்டியும் அவருக்கு ஒண்ணுதான். எப்ப பார்த்தாலும் அந்த காலி பொடி டப்பாவையே பார்த்துட்டு இருந்தாரு. அவர் சாகுற வர அந்த பொடி டப்பாவை கூடயே வச்சிருந்தாரு. பொண்டாட்டி நினைப்பா, அதை பாக்குறப்ப எல்லாம் அவர் கண்ணு கலங்கும். இப்பெல்லாம் அவர் துண்டுல பொடிக்கரை இல்லை, ஆனா துவைக்காததுனால அழுக்கா இருந்துச்சு. ஆனா அவர் மனசு பூரா தனிக்கோடி நினைப்பாவே இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.